ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் Kanchi வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் வேத பாடசாலை, வேதங்களுக்கு mahaperiyava எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாதுகாத்தார் அப்படிங்கிறது தொடர்பான அனுபவங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போ பார்க்குறது விழுப்புரத்தில் இருக்கிற ஒரு பாடசாலை. 1960ஸ்களில் 1960கள் நடந்த சம்பவம் அது. கார்வெட் நகர் போயிருக்கார். பாடசாலை பசங்களோட மேனேஜர் போயிருக்கார். இந்த பாடசாலை பசங்கள் வாத்தியாரை Periyava அனுப்பிச்சி வச்சுட்டார். நீ நாளைக்கு போகலான்னு சொல்லிட்டார். யார்? மேனேஜரை. அடுத்த நாள் Periyava மேனேஜரை கூப்பிடுறாருன்னு தகவல் வருது. மேனேஜர் Periyava ட்ட போகிறார், நமஸ்காரம் பண்ணுறார். Periyava கேட்கிறார், உன்னோட நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறார். Periyava கிருத்திகை Periyava. வாத்துக்காரி நட்சத்திரம் ரேவதி Periyava. நீ என்ன பண்ண, உன்னோட நட்சத்திரத்தன்னைக்கும் உன்னோட ஆம்படையாள் நட்சத்திரத்தன்னைக்கும் ஏதான ஒரு ஸ்வீட்டு பண்ணி, கேளுங்க, ஸ்வீட்டு பண்ணி இந்த பாடசாலை பசங்களுக்கு கொடு, எல்லா பசங்களுக்கும் கொடு. இந்த பசங்களுக்கெல்லாம் வயிறு குளிரும்படியாக நம்ம ஏதானு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், நமக்கு எல்லாமே நல்லா நடக்கும் அப்படிங்கிற பெரிய இவருக்கு சந்தோஷம் மேனேஜருக்கு. சரி Periyava, நான் அப்படியே பண்ணிடுறேன் Periyava. நான் கிருத்திகை அன்னைக்கும் ரேவதி அன்னைக்கும் நான் ஸ்வீட்டை ஆச்சார சுத்தமாக பண்ணி நான் அந்த பசங்களுக்கெல்லாம் கொடுத்துறேன் Periyava அப்படிங்கிறார். சொல்லிட்டு அவர் சொல்கிறாரா, Periyava எனக்கு 2 பிள்ளைகள், ஒருத்தன் ஆருத்ரா, இன்னொருத்தன் புனர்பூசம். அவ நட்சத்திரத்தன்னைக்கும் நான் பண்ணிடலாமா Periyava? இதே போல் ஸ்வீட்டு பண்ணி பாடசாலைக்கு கொடுக்கலாமா Periyava? இந்த பசங்களுக்கு கொடுத்துடலாமா அப்படிங்கிற. தாராளமாக கொடுத்துடு. 4 நாள் நீ கொடுக்க போகிற ஸ்வீட்டு அந்த பசங்களுக்கு கொடுக்க போகிற. அவள் வயிறு மட்டும் குளிராது, இந்த லோகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் மனசு குளிரும். வேத பாடசாலையில் இருக்கிற ஒரு பையனுக்கு நாம் ஒரு நல்லது பண்ணினோம் அப்படின்னா அது லோகக்ஷேமத்திற்காக செய்கிறது. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு பசியோடு இருக்கிற ஒருத்தருக்கு நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்குறோன்னா அவருடைய வயிறு மட்டும் நிறையும். ஆனால் வேத பாடசாலையில் படிக்கிற ஒரு பையனுக்கு, வேதம் கற்கிற ஒரு பையனுக்கு வாங்கி கொடுத்தா வேத மாதா மகிழ்வாள். வேத மாதானா யார்? லோகக்ஷேமத்திற்காக இருக்கக்கூடிய தாய் பராசக்தி. அவ அத்தனை பேருடைய மனசும் குளிருங்கிறதுனால Periyava அப்படி சொல்ற, வேற ஒன்றும் சொல்லலை, போயிட்டு வா அப்படின்ட்டு. இவர் யோசிக்கிற, என்னடா இது ஒன்று கேட்கறதுக்கு Periyava நம்மள இருக்க சொல்லியிருக்காளா? சரி, Periyavaன்னா எல்லாத்துக்கும் காரணம் இருக்கும், அர்த்தம் இருக்கும்னு கிளம்பிட்டார். ஊருக்கு வந்த பிறகு, பாடசாலைக்கு வந்த பிறகு Periyava சொன்னதை இங்கே கடைப்பிடிக்கிறார். கிருத்திகை அன்னைக்கு, ரேவதி அன்னைக்கு, ஆருத்ரா அன்னைக்கு, புனர்பூசத்தன்னைக்கு ஸ்வீட் கொடுக்குறார். இது எல்லார்கிட்டையும் சொல்கிறார். பாருங்கோ, Periyavaட்ட போனேன், Periyava என்னை கூப்பிட்டு அவள் ஆற்றுல இருக்கிறவாளோட நட்சத்திரத்தன்னைக்கு இங்கே இதெல்லாம் கொடுத்தா இந்த பசங்களோட வயிறு குளிர்ந்தால் நமக்கும் வாழ்க்கை நன்னா இருக்கும், நமக்கும் சகலவிதமான பிரார்த்தனைகளும் நிறைவேறுங்கிற மாதிரிலாம் Periyava சொல்லியிருக்கா அப்படின்னு இவர் சொன்ன உடனே அப்படியே மெல்ல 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 அது ஸ்ப்ரெட் ஆகி மொத்தம் எத்தனை நட்சத்திரம் இருக்குது? எத்தனை நட்சத்திரம்? 27 நட்சத்திரம். கிட்டத்தட்ட ஒரு மாதம். அந்த 27 நட்சத்திரம் அன்னைக்கும் இங்கே பாடசாலையில் நான் இது பண்ணி போடுறேன், நான் அதை கொடுக்குறேன் அப்படின்னு ஆட்கள் குவிய ஆரம்பிச்சுட்டேன். காரணம் Periyava சொன்னேன். Periyava தானே சொன்னேன், இந்த மேனேஜர்கிட்ட சொல்லி இதை பண்ணி போடு அப்படின்னு சொன்னேன். இந்த தகவல் மெல்ல மெல்ல ஸ்ப்ரெட் ஆகி ஆளாளுக்கு வந்து அவாவா நட்சத்திரத்தன்னைக்கு இங்கே ஆச்சார சுத்தமாக மடியோடு எல்லாத்தையும் பண்ணி போட ஆரம்பித்தா. என்ன ஆச்சு? இந்த பசங்களுக்கு, விழுப்புரம் பாடசாலையில் படிக்கிற பசங்களுக்கு தினமும் வடபாயசத்தோட சாப்பாடு, வடபாயசத்தோட ஸ்பெஷல் சாப்பாடு. ஏன் நட்சத்திரத்துக்கு நான் போடுறேன், இன்றைக்கி நான் போடுறேன்னு ஆளுக்காள் வந்து போட ஆரம்பித்தேன். இப்படியே போயின்னு இருக்கு. Periyavaளுக்கும் தகவல் போகிறது. Periyava அந்த பாடசாலையில் எல்லா நட்சத்திரத்தினைக்கும் எல்லாருமே வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கா. அந்த பசங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அதுகளுக்கு வயிறு குளிர்ந்திருக்கு, வரவாளும் சந்தோஷத்தோடு போட்டுட்டு போகிறா Periyavaங்கிற தகவல் Periyavaளுக்கு போகிறது.
அடுத்து என்ன தெரியுமா பண்ணுறாராம் Periyava? இந்த மேனேஜரை ஒரு நாள் வர சொல்கிறார். ஒரு நாள் வர சொல்கிறார். இந்த மேனேஜர் Periyava வை தரிசனம் பண்ணுறதுக்காக போகிறார். ஆந்திராவில் இருக்கார், கார்பெட் நகர். அவர்கிட்ட போகிறார். போனோன்னு Periyava வை பாருங்க, இவர் எதுக்காக போனார் மேனேஜர்? இந்த பசங்கள் சுவரேறு குதித்து சினிமா பார்க்க போகிறது, இந்த பசங்கள் வெளியில் போய் சாப்பிட ஆரம்பிக்கிறது. இந்த ரெண்டு கம்ப்ளைண்ட்டுக்கு Periyava ட்ட சொல்லி ஒரு தீர்வுக்காக வந்தார். இப்போ ஒரு ஸ்கூலில் ஒரு பையன் படிக்கிறான்னு வச்சுக்கோங்க, நம்ம காலத்துலேயே எடுத்துக்கோங்களேன். நம்ம ஸ்கூலில் படிக்கிறோம், ஏதோ பக்கத்து வீட்டு ஒரு முருங்கை மரம் அந்த ஸ்கூல் காம்பவுண்டில் இருக்கும். நம்ம முருங்கைக்காய் ஒரு நாள் பறிச்சிருப்போம். அவள் ஸ்கூலில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பா. வாத்தியார் விளாசிருப்பார் குச்சியை வச்சுட்டு, ஏன்னா முருங்காயை பறிக்கிற ஸ்கூலுக்கு வந்துட்டு அவங்களுக்கு தெரியாமல் பறிக்கிற ஓங்கி அடிச்சிருப்பார், குச்சியால் விளாசிருப்பார். இது போல் நம்ம என்ன தவறு பண்ணினோமோ அந்த தவறை சொல்லி வாத்தியார் நமக்கு தண்டனை கொடுத்துருப்பார். நம்ம அத்தனை பேரும் பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே பாருங்க, Periyava இந்த ரெண்டு கம்ப்ளைண்ட்டை சொல்லியுமே இந்த ரெண்டு கம்ப்ளைண்ட்டையும் இந்த பசங்கள்கிட்டே சொல்லலை. ஏண்டா பசங்களாக சினிமாவுக்கு போனேல, ஏண்டா பசங்களாக அப்பா அம்மா வந்தால் யாருன்னு சொந்தக்காரா வந்தால் வெளியில் போய் இஷ்டத்துக்கு சாப்பிட்ற, கேட்கவே இல்லை. அதான் Periyava, அதான் Periyava. எதை பற்றியுமே பேசலை. அந்த வாத்தியார்கிட்ட பேசலை, பசங்கள்கிட்ட பேசலை, மேனேஜர்கிட்ட பேசலை. ஒரு வாரம் வரவழைச்சு ஒரு வாரம் இருந்து இஷ்டத்துக்கு சாப்பிட்ட வாழை ஊருக்கு அனுப்பிச்சிட்டு இந்த மேனேஜர்கிட்ட இதை சொல்கிறார். இதன் தொடர்ச்சி நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.